பரமக்குடி ஜிஹெச் வந்து பாத்தீங்களா? எப்போ வந்து பாத்தீங்க? நேற்று கூட வந்தீங்க. அந்த ஆஸ்பத்திரி முழுக்க இன்னமும் முதலமைச்சர் ஜெயலலிதா தான். இங்க எல்லா பேனரும் ஜெயலலிதா தான் இருக்கு. உங்க கண்ணுக்கும் படல. அவ்வளோ அழகா நிர்வாகம் நடத்துறீங்க. எல்லா வால்லையும் அந்த விளம்பர பேனர் எல்லாமே ஜெயலலிதா படம் போட்டு தான் இருக்கு. ஹலோ வணக்கம், நான் ஹெல்த் மினிஸ்டர் பேசுறேன். இப்போ பரமக்குடி ஜிஹெச்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஒன்றரை வருஷம் ஆகுது, இன்னும் ஒரு ஃப்ளோர் கூட வரலையேங்க. யார் கான்ட்ராக்டர்? இல்ல, நான் என்ன சொல்றேன், ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க, இன்னும் கிரவுண்ட் விட்டு கிரவுண்ட் லெவலே தாண்டலையே. எப்போ இது கட்டி முடிக்கிறது? ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுமா? நீங்க இமிடியட்டா இன்னைக்கு வந்து ரிவ்யூ பண்ணிட்டு கான்ட்ராக்டர் சரியில்லைன்னா நீங்க பிளாக் லிஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டு வேற கான்ட்ராக்டாவது போடுங்க. இந்த மாதிரி வச்சிருந்தீங்கன்னா எப்போ கட்டி முடிப்பாங்க? ஏங்க எவ்வளவு கோடியில இதுக்கு எவ்வளவு வட்டி ஆகுறது? இந்த ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. சிஎம் ஸ்டார்ட் பண்ணுங்க. இது இன்னும் ஒரு ஃப்ளோரே வரலையே. எவ்வளவு நாள் ஆச்சு நீங்க எஸ்சியா வந்து? இதுக்கு முன்னாடி இந்த டூ த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சா? இதுக்கு முன்னாடி இருந்த எஸ்சி யாரு அவரு? இப்ப நீங்க சிஓட பேசி இப்ப எப்ப ஆரம்பிச்சது? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில சிஎம் ஸ்டார்ட் பண்ணதுங்க. கரெக்டா ஒன்றரை வருஷம் ஆகுது, இன்னும் பவுண்டேஷன் விட்டு வெளில வரல. கொஞ்சம் இன்னைக்கு நீங்க உடனடியா உங்க அபிஷியல்ஸோட வந்து இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டு இந்த கான்ட்ராக்டர் யாருன்னு பார்த்து ஏன் இவ்வளவு ஸ்லோன்னு பார்த்துட்டு அவங்களால கட்ட முடியலன்னா அவங்கள பிளாக் லிஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டு வேற ஃப்ரெஷ்ஷா கான்ட்ராக்டாவது விடுங்க. இல்ல இவங்களை விட்டீங்கன்னா இன்னும் பதினஞ்சு வருஷம் ஆகும் அவங்க கட்டுறதுக்கு. ஜேடி கடை கொடுத்தீங்களா? ஜேடி எங்க போடுங்க. வந்து என்ன பிரயோஜனங்க?
வேலை பார்க்காம இருக்கு.
யார் கையிலையும் ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க இது அடிக்கல் நாட்டி.
நானே.
ஹலோ, இந்த பரமக்குடி ஜிஹெச் வந்து பாத்தீங்களா? எப்போ வந்து பாத்தீங்க? நேற்று கூட வந்தீங்க. அந்த ஆஸ்பத்திரி முழுக்க இன்னமும் முதலமைச்சர் ஜெயலலிதா தான். இங்க எல்லா பேனரும் ஜெயலலிதா தான் இருக்கு. உங்க கண்ணுக்கும் படல. அவரு இங்க சிஎம்ஓ கண்ணுக்கு தான் படல, உங்க கண்ணுக்கும் படல. அவ்வளோ அழகா நிர்வாகம் நடத்துறீங்க. எல்லா வால்லையும் அந்த விளம்பர பேனர் எல்லாமே ஜெயலலிதா படம் போட்டு தான் இருக்கு. அப்புறம் இந்த இது இப்ப டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ் ஆக்கி இவ்வளவு கோடியில சிஎம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில அடிக்கல் நாட்டிருக்காரு. இந்த பில்டிங் இன்னும் தரையை விட்டு மேல வரல. ஒன்றரை வருஷம் ஆகுது இதுக்கு நம்ம அடிக்கல் நாட்டி. இது மாதிரி கட்டினா எவ்வளவு வருஷத்துல அது முடியும்? யார் கையில கம்ப்ளைண்ட் பண்ணீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
த்ரீ மந்த்ஸ்ல எத்தனை வாட்டி இங்க வந்திருக்கீங்க பரமக்குடிக்கு? ஏங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்தாலும் இதை பார்த்துட்டு உடனே உங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு தெரியாதாங்க? இந்த பில்டிங் சரியா வேலை நடக்கலையே, சம்மந்தப்பட்டவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும், இதை இல்லை எங்க நாலேஜுக்கு எடுத்துட்டு வரணும்னு தெரியாதாங்க உங்களுக்கு?
Identified by the caller.
இப்ப நீங்க வந்து அப்படியே நாலு மாடி வந்துருச்சா?